பின்னாடி இருக்கிறவங்க தெரிஞ்சா கொஞ்சம் போய் நில்லுங்களா? ஏன் வந்து என் பொண்டாட்டி முட்டி வரீங்க? உட்காருங்க. ஆ? பாரு, அந்த அக்கா கோச்சுக்கிறாங்க பாரு. உட்காருந்தானே இன்னும் கொஞ்ச நேரம் ஓட்டலாம். என்ன இப்படி இப்படி கையாட்டுற? என்ன சோப்பு பண்ற ஆட்டுறேன்னா? ஏண்டி? ஆமா, நம்ம வந்துக்கிற இந்த ஊர்ல இவ்வளவு தர்ணா நடக்குது. என்ன தர்ணா நடக்குது? ஆ? மொக்கினி ரசம் நடக்குது. ஏ? ஆமா, உன்னை இப்பதான் நான் உத்து பார்த்தேன். கோயம்புத்தூர் சந்தையில கோழி திருட்டு உதவாங்க. இந்த ஊர்ல உரம் காத்துட்டு இருந்தாங்க. அப்படியா? இப்பெல்லாம் தெரியாது எடுத்துட்டு போறியா? அதிகமா கொடுவாங்க, நான் அடிக்குது. நீ வாட்டிக்கு போறியா? என் பிள்ளைங்களை பாத்தியா? ஏண்டா, என் பிள்ளை அவ பெரிய பையன், பெரிய பையன், இது சின்ன பையன். ஓ. இல்ல, பால் அது குடிக்கல, அது சொல்லுவேன், நான் தான் குடிச்சுக்கிட்டு இருப்பேன் பாரு.
முதல்ல கீழே பல்கா உட்காந்துக்கிறாங்க பாரு. யாரு?
ஏண்டா, என் பஞ்சாயத்துக்கு வந்து மூணு பசங்க பிறந்தது, அவனுக்கு தாய்ப்பால் இல்ல.
நம்புறா.
நான் வாங்கி வந்து பச்சை பாலை காய்ச்சி என் பிள்ளைக்கு வந்து நான் கொஞ்சம் குடிப்பேன். எதை சொன்னாலும் நீங்க தூக்க முடிச்சுக்கிறீங்க. ஆ? ஏடா, இவ்வளவு பெரிய வயசுல பால் கொடுப்பாங்க? ஏண்டி?
நீ வாட்டிக்கு போனியா?
நான் ஓட்டிக்கு போனேன்.
இந்த பெருமை இந்த வீட்டாண்ட வரேனா மிதுக்கு மிதுக்கு மிதுக்குன்னு பாத்துக்கினேன்.
ஓட்டான வந்தா.
சுத்தி கட்டு விட்டு நடுவுல கட்டு போடுறா.
ஏண்டி நீ அண்ணாமலை என்ன கம்முனு ஏன் நீ அழுவீங்க? கீரை தண்டு பிடுங்கலான்னு வந்த. ஆ. ஆ. ஆமா, அங்கதான் உன் பொண்டாட்டி முச்சா போவ அச்சா பிடிங்கிறாங்க நீ. சரி, கீழே கிட்ட வந்தா வைப்பேன். நானு இப்போ ஒரு முக்கியமான வேலையா வந்துக்கிறேன். உங்க ஊர்ல ஒரு ஜன கூட்டம் இருக்கிறாங்களா? இந்த ஜன கூட்டம் என்னத்துக்கு உட்காந்துக்கிறாங்க? பெருநாய் நடக்குதா? பெருநாய். ஆ, சரி. ஆமா, உங்க ஊர்ல என்ன சாமிக்கு திருவிழா பண்ணுவீங்க? ஆ, மங்கம்மா, மங்கம்மா, மாரியோ. சரி. ஆமா, சோத்த காட்டுறேன் இல்லம்மா. ஆ, இல்லம்மா. அடுத்த பாரு அங்க தானே போறேன். ஊத்துக்காடு அங்க பாரு. எங்க நாங்க வந்து ஓட்டிக்கு போலான்னு வந்தோம். எங்க சாமி தெரியுமா? கண்ணு மாடு, கண்ணு ஆமா, உங்க தெய்வம் வந்து எல்லாம் பொய் சொல்லும். இவ்வளவு தெய்வம் ஆடிவிட இந்த மரத்தை நிமித்த முடியுமா? ஆனா எங்க சாமி நிமித்தம். எங்க சாமி வந்து இந்த இடத்துல ஆச்சுன்னா இந்த மரம் நிமிர்ந்து உட்காரும். எங்க சாமி தெரியுமா? கன்னி மாறு. ஆமா, கடல் கன்னி எங்க கன்னி. எங்க தெய்வம் தான் முக்கியமான தெய்வம். இப்ப இங்க மோடி வைக்க போறோம் நாங்க. ஆமா, எங்க தெய்வத்தை வேண்ட போறோம். பாக்குறியா? எத்தா அவுத்து ஊத்துறா வந்து பாக்கு. ஒரு வாழைப்பழம் ஆம்பியா நறுப்புறான். சீக்கிரம் கொண்டா, அது மாதிரி ரொம்ப நேரம் ஆச்சு எனக்கு. அர்ஜுனா! இந்த பக்கம் வழி விடுங்க, தெரியுமா? இந்த பக்கம்.
அந்த பொண்ணுக்கு கௌசல்யா பொண்ணுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு.
நான் இந்த துட்டே கேக்குற மாதிரி இல்ல.
அது வந்து உட்காந்துக்குது அதுக்குள்ள.
வேணாம்ப்பா.
யாரா?
எப்பா, கண்ணு.
அந்த ஒரு இவங்க பொண்ணு குரங்கு சொன்னி அவங்க பொண்ணு ரெண்டாவது பொண்ணு.
வேணாமா, கருப்பு மட்டும் கொடு.
புள்ளம்பாட்டை.
கருப்பு எது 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 கேட்கணும்னு தெரியாது சரியாப்பா. என்னப்பா நீ விவசாயம் இல்லாத மனுஷனாகறியாப்பா நீ?
அவங்களாம் பார்த்து வைக்கணும்னு.
வேணாம் வேணாம்.
எங்க தலை குளிச்சு முடிங்க காய வைக்கிறான்.
இப்ப நீ என்ன கண்டுக்க? நீ இப்ப என்ன என் மொட்டாட்டி எழுதுனா என்ன கண்டுக்க? கேளு.
மாமா வந்துச்சு.
அது வந்துச்சு.
மூத்திரம்.
யாருன்னா தெய்வம் சொல்ல மூத்திரம் வந்துச்சு சொல்லுவாங்களா? உங்களை மாரி நான் காப்பி குடிக்கிறோமா, இல்ல பால் குடிக்கிறோமா, இல்ல என்ன குடிக்கிறோம்? நாங்க புருஷ தண்ணி குடிக்கிறது அது பிச்சுக்கு பிச்சுக்கு தான். டேய், வாரியா நிறைய இப்ப துட்டு வச்சாதான் தெய்வம் ஆடல. உட்காரு. நான் கோமரம் தெளிக்கிறேன் நிறைய. இந்த டைய அடிச்சு தொலைக்காதுன்னா கேக்குறீங்களா?
அவரை வெறுப்பேத்துறாங்களாம் மேலே இருக்கிறவரை.
நல்லா உட்காரா, நான் அப்படியே ஒதிப்பேன் நானு. நல்லா உட்காரு.
ஏன்னா பாட்டு முடிச்சுட்டு போங்க, நான் எப்படி
நம்ம மண்ணுடா,
என்ன சுவிட்சு
சொல்லிட்டு போறேன்.
நம்ம இடம், நம்ம மண்ணு.
பண்றாரோ யாரு?
அதுடா தாயா பச்சை மேனி பம் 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 பம். அதுக்கு மேல குப்பை மேனி. இவன் ஏன் என்னன்றன?
வந்துட்டு தீட்டு.
அது வந்துட்டு ஏன் தெரியுமா? என் பொண்டாட்டி 13 மாசம் முழுவா இருக்கிற தலைவர் இருக்கிறாரு. அவங்க கை நாண்ட வேப்ப மரங்குது இல்லையா? வேப்ப மரத்தாண்ட திடீர்னு தெய்வம் வந்தது. அங்க முழுங்கினா அவர் தலைவர் வேறப்பெல்லாம் எழுதிதான் அதை நோண்ட போனோம். அங்க முழுங்கினா அதான இங்கதானே.
மாமா என்ன கேட்க போற?
ஆனால் அவர் கையில் ஒரு மரமே இல்லை. என்ன கேட்டா
அங்க முழுங்கினியே, அதான் இங்கதானே முழுங்கினேன்.
மாமா
சரி இரு, விபூதி போற உனக்கு. உக்காரு, இல்ல உக்காரு, இரு. விபூதி வேணாமா? அதுல கொஞ்சம் முடி இப்படி. ஆம். அச்சுதா எந்தாயோ இதபொரி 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 இதபொரி. இந்த 100 ரூபாய் உனக்கு சாப்பிட்டு தாண்டி போகணும். பொய்யான சொல்லுகிறா. அது யாரு? இன்னைக்கு உனக்கு நல்ல ராணி. அச்சுதா எந்தாய பச்சை மோனி, அச்சுதா எந்தாய பச்சை மோனி. பம்ப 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 பம்ப.
என்னடா பைத்தியம் கத்தி முடிச்சிச்சா உனக்கு? சாமி எல்லாம் மேல கும்பிடுவாங்க, நீ என்ன அடியில் நோண்டிங்க? என் ஊதிய கேட்க வந்தேன்.
ஹலோ, ஆ ஆட்டோவில் இல்லை.
அது சாமி இப்ப கொடுத்தா சாமி வந்து ஆட்சி ரெண்டு மூணு சாமி நம்ம கற்பூரம் போட்டோம், அது முன்ன ஆட்சி ஒருத்தருக்கே வந்து போல. அது மாதிரி சாமி வந்து உட்கார்ந்து ஆட்டி எவ்வளோ சொல்லிட்டு போதும் விடு. நம்ம என்ன பண்ண முடியும்? ஈச்சா போரி அந்த கண்ணாடி வாங்க. ஈச்சா போரி.
என்னடா கேக்குறீங்க பாலகனே?
இந்த ஊர்ல வந்து என்ன நடக்குது? எல்லா தெய்வமும் பொய் தெய்வம். நீ உண்மை உண்மையா சொல்லு.
என்ன கேட்க போற?
உண்மை உண்மையா
என்ன
சொன்ன மாதிரி 12 மணி ஆக போகுதுடா.
காக்கா கருப்பா இருக்கும், கடல் தண்ணி உப்பு இருக்கும்.
பத்தியா?
காக்கா கருப்பா இருக்கிறது யாருக்குமே தெரியவே தெரியாதா?
அம்மா கீழே குஞ்சு ஆடிங்கிறா, மேல பறக்குது காக்கா, அது கருப்பா இருக்குமா? இங்க தானே உட்காந்துக்கிற அம்மா. பட்னி எங்க இருக்குது? மெட்ராஸ் பக்கத்துல இருக்குது. இங்க இருந்து 200 கிலோமீட்டர் போறோம். இங்க தானே இருக்குது அம்மா. கடல் தண்ணி உப்பு கிடைக்குமா? நான் சொல்றது பொய்யானா 4 ஆறு விட்டு சோதிங்கடா. வேணா கார் வேணாம். இந்த ஒரு முக்கியமான ஆளுகிறாரு, எங்க சம்பத்தை அனுப்பிச்சு விடு. ஆறு ஆளே காணும். இந்த அட்ரஸ் எங்க இருக்கிறாரு பாக்குறேன்.
எங்க சொல்லிட்டுக்கிறான்டா?
என் பொண்டாட்டிய 13 மாசமா கர்ப்பமாகிற அவ பெண்ணி மேல ஆசைப்பட்டுட்ட. கேக் போலாமா?
வானா
அப்படி உக்காந்துட்டாரு மேலே.
தெற்க போலாமா?
வானா வானா அம்புடும் அம்புடும் போன அம்புடும்.
மேற்க போலாமா? வடக்க போலாமா? அப்ப சாமியை மலை ஏத்தலாமா? சீக்கிரம் ஏத்த. அதை பிடிச்சிக்கோ. ஏ அம்மாவுக்கு மூஞ்சி காட்டினாதான் அவளுக்கு நல்லா தெரியும். நல்லா பாரு. நான் என் பொய் ஜாதிய அதுக்குதான் பொய்தாட சவரம் பண்ணினா பண்ண மாட்டேன்ற.
இதோ இங்கே வரேன்டா, மரவாந்திருக்கிறேன்.
மஞ்சா பூசினா மூஞ்சில மஞ்சா பூச மாட்டேன்ற.
நீ எங்கிறா?
என்னமா பிச்சுக்கு பிச்சுக்குன்னு அது கோழி மீட்டாட்டுக்குது, அது எல்லாம் பூசிக்கிறீங்க.
மணி ஒரு 12 மணிக்கே கிளம்புமா?
அது கேட்டா பாருங்க லவ்யா. பாத்ரூம்ல ஒண்ணு எடுத்து பாருங்க, சமையல் ரூம்ல ஒண்ணு எடுத்து பாருங்க.
12 மணிக்கே கிளம்பு.
எழுந்திரு. ஏன்னா இந்த குளத்துல வந்து சிவபெருமாங்கிறாரு. அங்க அந்த சிவபெருமான கூட மதிக்கிறதுக்கு எழுது அங்கதான் போய் அண்ணான்னு சொல்லிங்கிற சிறுநீர் கை காட்டிங்கன்னு கேக்குறீங்களா? அந்த தண்ணி வந்து சுத்தம் இல்லை. இப்ப பாரு அந்த ஜலம். இது வேண்டிய நல்லா கட்டிக்க, அதை எடுத்து வச்சுக்க. டேய் டேய் தவறியா. டேய் இதோட உனக்கு பனி வாங்கி கொடுக்குறேன். இது இப்பதான் புது மாடல் பனி ஒண்ணு நைட்டி ஒண்ணு வாங்கி கொடுக்க போட்டுக்கோ. பண்ணி குள்ள நாரி ஓடுதையா பூஜாரி.
அர்ஜுனாபயம், அர்ஜுனாபயம். உயிருக்கு பயந்து அபயம் கேட்டு வந்த பன்றியே, மலை அடிவாரத்திலே இருந்து நீ போகாதே, உனக்கு அபயத்தம் தந்தேன். அந்த பக்கம் அந்த பக்கம்.
இந்த ஊர்ல நம்ம யார் பயம் வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
அதனால அந்த பக்கம் நீங்கெல்லாம் கொஞ்சம் தள்ளி உக்காருங்க. உங்க கருப்புலாம் எங்க மேல ஒட்டிக்கும். என்ன சிரிக்கிறீங்க? ஏய் பெல்லம் போடுற. ஆமா, ஏண்டிய
ஆமா.
என்ன அந்த பக்கத்துல போய் நீங்க படுத்துருக்காரு பக்கத்துல காப்பு கட்டிருந்தா என்ன? அப்புறம் உன்னை சொல்லி அவரா அவரு கண்ணாடி போட்டா மயக்கிட்டு வருவாங்க. ஆளை திட்டமான ஆள் நினைச்சுக்காத. அங்க போ அப்படின்னு இல்லை. இரு நானாந்து பாக்குறேன். என்ன புடி. டேய், அண்ணாவுக்கு ஒரு மக்கி பாக்கிது, அண்ணாவுக்கு ஒரு அத்தனை போறேன். அப்புறம் இங்கிருந்து கோப்பு ஊருக்கு போனோம். யாராவது அங்க என்ன மேல பாத்துக்கிறேன். நான் வச்ச பண்ணி ஏதாச்சும் நாங்களே எல்நீர் எல்நீர்.
யாருடா நீங்கள்? எது? ஓ, வேடுவர்கள்.
டேய், அவனுக்கு பீச தெரியல.
ஓடுது. நாங்க ஓடுது.
டேய், மேல குடியாத குழந்தை கொலைக்கு ஏறிடுதான் சொல்றேன். பால் வச்சு இன்னும் அரை கிலோ விபூதி எடுத்து மேல போடணும். என்னன்ற
உயிருக்கு பயந்து அபயம் கேட்டு வந்த பன்றிக்கு பானமிட்டு அதுக்கு அபயம் கொடுத்திருக்கிறேன். வேண்டுமென்றால் அந்த பன்றி எடுத்து செல்லுங்கள்.
நான் பண்ணி ஏதாச்சும் கேக்குறேன். ஏய் மனுஷா, எனக்கு தான் ஆச்சுமே.
ஆமா.
நான் சூத்து பக்கம் அடிச்சா நீ முகத்து பக்கம் அடிக்கிற. நான் ஆச்சு பண்ணி.
அட ஈன வேடுவர்களே, வீண்வாதம் பேசாதீர்கள், மரியாதையாக போய் விடுங்கள்.
ஈழ டேய், அவன் வச்சுக்கிறான் என்னடா நீ ஊதுறான் அவன் வச்சுக்கிறான்.
ஆமாமா.
ஆனா ஈழ வேடுவன் வந்தால் ஏனோ விடுவதில்லை. ஈழ வேடுவன் வந்தால் ஏனோ விடுவதில்லை. ஆனா கானகம் தேடி கரைத்தோடி வந்து
என்னடா?
இந்த கானகமெல்லாம் கரைத்தோடி வந்து இந்த பன்றி அடிச்சுனா விடுவாட்டுனா.
அட வந்த வந்தோம் என்று வார்த்தை ஏற வேண்டாம். எந்த அடைக்கலம் இனி நான் விட மாட்டேன். என் அடைக்கலமாக வந்த பன்றி விடுறதா இல்லை.
விடுவது இல்லையா? ஆனா வேகத்தை சொல்லி வெள்ளத்தின பார்த்தா கூறுபாடு குடிசைக்கு வர. இரு, நம்ம குச்சி எடுத்துக்கிறீ.
என்னடி?
எங்க அம்மா குடிச்ச, சித்தா தந்து குடிச்ச, எங்க அத்தா குடிச்ச, ரெண்டு குடிச்ச, அம்மா குடிச்ச.
ஏய், குடிச்சுன்னு சொல்லு. அது என்னடி பேசும்போது பன்னீர் மேல தெளிக்குது அப்படியே. இல்ல இப்படி புடி. ஏய், பின்னாடி நல்லா புடி. ஆமா, எங்க குடும்பத்துல 10 குடிசை இருக்குது.
ம், சரி.
இன்னும் ஒரு ஆளை சேர்த்து 11 பங்கு போட்டு தர வேணாம்.
ஆனா குடிசைக்கு வாதம் குலசை என்ன?
குடிசைக்கு வேணாம், குடிசைக்கு வேணாம்,
குடிசைக்கு வாதம் குலசை என்ன?
குடிசைக்கு வேணாம், குடிசைக்கு
புசிக்க வேறு தேடி போவீர்கள் வேடுவரே. டேய், புசிக்க வேறு பன்றி தேடி போங்க.
ஏண்டா, கீதா கீதம் இருந்தா இருக்கட்டும்.
ஆமா.
உன்னை ஒரு கேள்வி கேட்கறேன் சொல்றியா?
கேள்வி.
கேள்வி.
ஆ, சரி கேளு.
ஆ, ஆமா. உன் குலம் என்ன குலம்?
பரிவார சந்திர குலம்.
சந்திரகுலம் ஏண்டியா? சந்திரகுலம் குலம் இருக்கும். சரி, அதெல்லாம் அப்படி இதெல்லாம் அப்படி. உன் அம்மா பேர் என்ன?
குந்தமா தேவி. ஏம்பா உட்கார்றாவ?
உங்க அம்மா குந்தி இருக்கிறாங்க, என் பொண்டாட்டி தூக்கி கூடாது குந்தி வச்சுக்கங்க.
அதில்டா.
ஆ.
என் தாய் புண்ணியவதி குந்தமா தேவி.
ஓ, புண்ணியவதி குந்தமாதேவி.
ஆமா, ஆமா.
இப்படிதான் நீங்க நாலு பேர் சொல்லிக்கிறீங்க. புண்ணியவதி, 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 புண்ணியவதி இப்படியே சொல்லிக்கிறீங்களா? என் பொண்டாட்டி புண்ணியவதி. ஆ. ஆனா உங்க அம்மா புண்ணியவதி கேக்குறேன்.
ஆமா.
உங்க அம்மாவை தொட்டு தாலி கட்டினது யாரு?
பாண்டு மகாராஜன்.
பாண்டு மகாராஜா தொட்டு தாலி கட்டினான். ஏய், காரிமங்கராயா, சொல்றேன் கேட்டுக்க. உங்க அம்மாவை தொட்டு தாலி கட்டின பாண்டு மகாராஜா. அந்த தர்மம் யாருக்கு பிறந்தா?
யம தர்மனுக்கு.
பீம யாருக்கு பிறந்தா?
வாயு தேவ மந்திரத்துக்கு.
நீ யாருக்கு பிறந்த?
தேவேந்திர மந்திரத்துக்கு.
அந்த நகுல சகாதேவன்?
அஸ்வினி பாலர்கள் மந்திரத்திற்கு.
தொட்டு தாலி கட்டின பாண்டு மகாராஜா. அஞ்சு பேர் கேட்டான். அம்மாவை தொட்டு தாலி கட்டின ஒருத்தன், வந்தவங்க போனவங்க பார்த்தா புள்ள பெத்துனா, நீ பெரிய இவனாட்ட மனுஷனாட்ட பேசுறாங்க.
எல்லாம் தெரிந்தவர் போல் வேடுவரே, அதனே லேசாக பேசுகின்றேன் வேடுவரே. என்ன?
சரி, கீதா கேட்டோம்.
எல்லாம் தெரிந்தவன் போல் பேசுறியே.
ஆமா.
உன் பேர் என்னடா?
ஏண்டியா? அவன் எந்த கேக்குறான் நீ? இது சொல்றேன். நேத்துக்கு ஏடா பேரு கேட்டு நான் வேற புடுங்க போறேன்.
இல்ல, உன் பேர் என்ன சொல்லு பார்ப்போம்.
என் பேரு அண்ணாமலை.
அண்ணாமலை.
ஆ?
அதோ இருக்கிறாரே, அந்த பெண் பேர் என்ன?
என் பேரு உண்ணாமலை.
அதோ இருக்கிறார்களே மூன்று பிள்ளைகள்.
வீரமணி.
அவர்கள் பேர்?
சூத்திரமணி. வீரபத்ரன்.
ஆ?
இந்த பாரு, இவன் கணபதிய, இவன் சூத்திரமணிய, இவன் வீரபத்ரன், இவன் மஞ்சாடி இது, நாங்கெல்லாம் வந்து கிருஷ்ணவாசம் போட்டு இங்க வந்துக்கிறோம்.
என்ன?
ஆ?
என்னுடைய ஆண்டவன் அந்த சிவனுடைய குடும்பத்தார் பெயரை வைத்திருப்பாரோ, உங்களை உயிரோடு விடுறேன்.
ஆ.
இல்லை என்றால் வருவேன், நீ இறப்பாய், உன் மனைவி உண்ணாமுலை தாலி அறுப்பாள். அண்ணாமலை இறப்பா, நீ தாலி நிச்சயமா அறுப்ப இறங்கி வந்தா.
ஏ, வடபுஜி.
நடி.
இந்த அண்ணாமலை சாவ போறது கிடையாது. இந்த உண்ணாமலை.
இருந்தாலும் இந்த கைலங்கிரி மலை மலையே.
மறைக்காத. இன்னொரு கேள்வி கேட்கற வரல நீ மறைக்காத.
சொல் பார்ப்போம்.
உங்க அம்மா கதை அப்படி இருக்கட்டும், கீண்டா கீட்டம் வந்தா வரட்டும், போனா போட்டோம்.
ம் ம் ம்
சரி, உனக்கு பஞ்சாயத்து யாரு?
திரௌபதி.
திரௌபதி. உன் பொண்டாட்டி திரௌபதி.
ஆமா.
அப்ப உங்க பொண்டாட்டியா?
தர்மராஜாவுக்கும் திரௌபதியா.
5 பேருமா?
5 பேருக்கும் ஒரே ஒரு மனைவி திரௌபதி.
திருமணத்துல வில்ல வச்சு யாரு?
நான் தான்.
நீ வில்ல வச்சு அண்ணனாட்ட விட்டு வச்சுக்கிற, தம்பியாட்ட விட்டு வச்சுக்கிற, பெரிய மனுஷனாட்ட பேசுகிற மனுஷன்.
ம் ஏய்
மதுரை விட்டு என்ன அர்ஜுனானே அடடே, மன்னவர் பராடி வாராட அர்ஜுனானே அடடே. மாடு ஒருத்தி மன்னர்கள் ஐவர்கள். ஒண்ணு ஒண்ணு கேக்குறேன், ஏண்டா அண்ணன் கிட்ட போய் தம்பி பொண்டாட்டி விட்டு வச்சுக்கிறீங்க, என்னடா மனுஷன் நீ?
சொல்லு. ஏண்டா இதெல்லாம் தேவ ரகசியம், தெய்வத்தின் ரகசியங்கள். இதெல்லாம் விளக்கம் உனக்கு தெரியாது. இதெல்லாம் தெய்வத்தின் ரகசியம்.
செடியா நிக்கணும் என்ன கூட எப்ப எப்ப மேல வரும் தெரியாது இல்ல இருவர. ஆமா, என் பொண்டாட்டி கிட்ட ரசம் கேட்டா கொடுக்க சொல்லுவேன், பாக்கு கேட்டா கொடுக்க சொல்லுவேன், சுண்ணாம்பு என்ன கேட்டா தூக்கி போட்டு நக்கி போடுவேன் நானு.
ம் ஏண்டா
சுண்ணாம்பு வந்து கையோட கைப்படுத்தில்ல
ம் ஏண்டா மனைவியை நம்பாத மனைவியை நம்பாதவனோ?
நாளுக்குது.
சரி, இருந்தாலும்
மனைவி நம்பாத நானா நீயா?
ஆமா நீதான்.
டேய், மேல ஏறி வந்தா விவகாரம் வேற மாதிரி வந்துடும்.
டேய் மேல ஏறி வந்தவன் எட்டி வச்சிருந்த பத்துன்னு கீழே விழுந்துருவேன்.
யாரா? நானா?
ஆமா.
ராமநாதா, நான் பட்டான்னு கொடுத்துருவான்.
இந்த கைலங்கிரி மலையிலே நின்று தவம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த மலை அடிவாரத்திலே வந்து என்னோடு விவாதம் செய்து கொண்டிருக்கிறேன். மரியாதையாக போனால் தப்பிப்பீர், இறங்கி வந்தால் நிச்சயம் விகல்பம் ஏற்படும்.
டேய் புட்ரி அண்ணா, டேய் புட்ரி அண்ணா, டேய் புட்ரி அண்ணா, டேய் புட்ரியா, டேய் புட்ரியா, டேய் தொப்பி ஆத்தா இருக்கிறியா? தொப்பி ஆத்தி பிடிக்காத. நான் மேல ஏறி வருவேன். நீ குளிச்சா குளிக்கிற யாருக்கு என்ன தெரியுமா? நான் எப்படி குளிச்சேன் தெரியுமா? ஏழு போய் தலை குளிச்சுட்டு கிணத்துல வந்து கூட குளிச்சுட்டு வந்து போன மாசம் அதான்றியா? அதனால தான் நீ குளிச்சா குளிக்கிறேன்னு பாக்குறேன்.
சரி, இருந்தாலும் என் ஆண்டவன் முக்கன் படைத்த மூலாதார பொருளை தவம் செய்து வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ டேய் பயந்துட்டாண்டி அவன், பயந்துட்டாண்டியா, பயந்துட்டாண்டி அவன்.
சற்று நேரம் பொறுத்திருங்கள், பூஜை செய்து வருகிறேன். யுத்தம் செய்வோம், பூஜை செய்து வருகிறேன்.
சரி, டேய் சீக்கிரம் வந்துடுறீங்க. ஏய் நான் வெளியே இருக்கிறேன்.
ஆகட்டும்.
அவ்வளோதான், தலைவன் மேலே பூஜை பண்ண போகிறாரு.
முதல்ல அந்த கற்பூரம் ஏத்துறவங்க விரதம் இருக்கிறவங்க மட்டும் அங்க போய் நில்லுங்க. பழம் போடுவாரு. அதுக்கப்புறம் தான் சுத்தி போடுவாரு. யாரும் தயவு செய்து ஏந்துக்காதீங்க. விரதம் இருக்கிறவங்க தள்ளிட்டுனா பழம் கீழே விழுந்தா அவன் மனசு கட்டுடும். விரதம் இருக்கிறவங்க மட்டும்தான், அதுக்கப்புறம் தான் சுத்தி போடுவாரு. யாரும் ஏந்துக்காதீங்க, தயவு செய்து சொல்றேன், யாரும் ஏந்துக்காதீங்க. போயிடுவோம்.
அவுக்க முடியலையா?
வெயிட்டுக்கு இல்லைப்பா, எப்படி 150 பயம் இருக்கும். தமிழில் தானே சொல்கிறாங்க. அப்படியே
முதல்ல அந்த நிதிஷோட தான் வந்தான் பைக்கில், அவன் போயிட்டான். நிதிஷ் நிதிஷ் பவுலர் பண்ண அப்படியே வந்தான். வண்டி இல்லை, நீங்களே கூட்டு போங்க.
என்ன பாட்டு போடுறாங்க? யார் அது?
பாடு நிலா வச்சுங்க. அடா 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 அடா, என்ன பிரமாதமான பாட்டு இது.
ஹாய், வர செல்லு மைக்கான செல்லு வச்சுக்கிறாங்க பாரு. மைக்கான செல்லு வச்சுக்கிறாங்க யாரோ.
வேறு எதுவும் வராமல் போயிடுச்சு. அது வரைக்கும் சந்தோஷம்.
ஹலோ ஹலோ ஹலோ, வண்டி வண்டி கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க ஐயா. பொறுமை பொறுமை பொறுமை. டூ வீலர்ல போறவங்களா பொறுமையா உட்காருங்க. ஆட்டோ வழி விடுமா அம்மா, கொஞ்சம் தள்ளி நில்லு, ஆட்டோ வழி விடு.
மணி கீழே பூஜை பண்ண அவங்கள பூஜை.
டூ வீலருக்கு வழி விடுங்க ஐயா, கொஞ்சம் பாருங்க.
அண்ணா, அத்தனை தேங்காய் உடைக்கணுமா?
பாத்து, பாத்து, தட்டு சின்னது.
கற்பூரமே இருந்துச்சு.
இங்க பாரு, எல்லாம் கீழே வச்சு, எல்லாம் கீழே போட்டு. கொஞ்சம் தள்ளி நில்லுங்கம்மா. தூரம் போ, தூரம் போ. தட்டு சூடாகுது, வித்தா விட்டா கொஞ்சம் எடுப்போமா? பெரிய தட்டா வச்சிருக்கணும், கொஞ்சம் திட்டமான தட்டு கையை பிடிக்கிற மாதிரி.
ஓம் ஹரஹர. சத்தம் போடுங்க,
யாரும் வாய் திறக்கலையாம்மா?
சத்தம் போடுங்க, பையன். ஓம் ஹரஹர.
ஓம் நமோ நமச்சிவாய, உமாபதி சூலபாணி, ஓம் நமோ நீலகண்டா, திரிநேத்ரா பாபா. தவத்திற்கு இறங்கி வந்து வானு போல் விளங்கும் பாசுபதம் அளிப்பாய் போற்றி. ஓம் ஹர மகாதேவா.
சீக்கிரம் போடு ப்ரோ, டைம் இல்லை.
பொறுமையா, பொறுமையா போங்க ஐயா. பொறுமையா, பொறுமையா போங்க. அம்மா, கொஞ்சம் வழி விடுமா. அம்மா, கொஞ்சம் வழி விடு. வழி விடு, வழி விடு, வழி விடு. வழி விடு. ஐயா, வழி விடு. கொஞ்சம் வழி விடுண்ணா. இரு, இரு, இரு. இரு, இரு. எப்பா, சுத்தி போடாதப்பா. சுத்தி போடாத. ஏம்மா, இருமா, இருமா, இருமா. அங்க நிக்கிறாங்க பாரு, எந்த கையோட்டமா பாருப்பா. அம்மா, கொஞ்சம் உட்காரு. போட மாட்டாங்க, இருமா. அம்மா, அம்மா, அக்கா, உட்காரு. இப்ப போட மாட்டாங்க. இப்ப சுத்தி போட மாட்டாங்கம்மா.
ஓம் ஹர மகாதேவா. ஹரஹரா, ஹரஹரா.
அது இல்ல, அது இல்ல. அப்படியே இருமா, அப்படியே இருமா. ஏய், குழந்தை பசங்க, குழந்தை குட்டிங்களா முன்ன வராதீங்க. அம்மா, அம்மா, கிட்ட வராதம்மா, இப்ப தானம்மா சொன்னேன். அந்த விரதம் மட்டும் போட்டு மட்டும் அப்புறம் வாங்கிக்கோமா, அம்மா.